இம்முறை அரச வெசாக் விழா நுவரெலியாவை கேந்திரமாக கொண்டு நடைபெறுகின்றது. மூன்று நிக்காயக்களின் ஆசிர்வாதத்துடன் இந்த நிகழ்வு ஆரம்பமானது. இதன் ஆரம்ப நிகழ்வில் மகா சங்கத்தினர், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், உள்நாட்டு வெளிநாட்டு முக்கியஸ்தர்கள் பலரும் பிரசன்னமாகியிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அரச வெசாக் விழாவை குறிக்கும் வகையில் நினைவு முத்திரையொன்றும் இன்று வெளியிடப்பட்டதுடன் அதன் முதலாவது நினைவு முத்திரை ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரச வெசாக் விழாவுக்கு இணையாக கொத்மலை மலியதேவ ரஜமகா விகாரையை புனித பூமியாக அறிவிக்கும் ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை வழங்குதல் மற்றும் குருநாகல் ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்தை புனித பூமியாக அறிவிக்கும் ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தையும் ஜனாதிபதி வழங்கி வைத்தார்.
නුවරඑළිය කියන්නේ බහු සංස්කෘතික බහු ආගමික
நுவரெலியா என்பது பல்லின சமூகங்கள் வாழும் பிரதேசமாகும். ஒன்றாக பிணைந்து வாழும் சமூகத்தினரை கொண்ட பிரதேசம். நுவரெலியாவில் பௌத்தர்கள் குறைவாக வாழ்கின்றார்களா? ஏன் நுவரெலியாவில் தேசிய வெசாக் விழாவை ஏற்பாடு செய்கின்றோம் என்றெல்லாம் சிலர் சிந்திக்கலாம். இது பாரியதொரு சமூகம். இது வரலாற்று சிறப்பு வாய்ந்த கொண்டாட்டம். இது பல்லின சமூகத்தை கொண்டதொரு பிரதேசம் என்பதாலேயே நாம் இதனை தெரிவு செய்தோம். புத்த பெருமானின் போதனை கண்டிப்பாக தேவைப்படும் காலகட்டத்திலேயே நாம் தற்பொழுது இருக்கின்றோம். இந்த அனைத்து இனங்களையும் மதங்களையும் ஒன்றிணைத்து இலங்கையர் என்ற தேசத்தை கட்டியெழுப்புவதை எண்ணமாக கொண்டுதான் ஜனாதிபதி உள்ளிட்ட தற்போதைய அரசாங்கம் செயற்படுகின்றது.
සුපුෂ්පිත කරගන්න එක කරගන්නට පුළුවන්.
அரச வெசாக் விழாவின் ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்க ஜனாதிபதி நுவரெலியா சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்துக்கு சென்றிருந்தார். நுவரெலியா சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்தின் தலைவர், நுவரெலியா பிராந்திய சாசனாராட்ச சபையின் பதிவாளர் கிரியோருவே தீரானந்த தேரரை சந்தித்து அரச வெசாக் விழாவின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்து கொண்டார். இதற்கிணையாக தேசிய வெசாக் வாரம் இன்று ஆரம்பமானது. நற்குணங்கள் கொண்ட உன்னத நண்பர்களுடன் பழகுவோம் எனும் துணிப்பொருளின் கீழ் நடைபெறும் அரச வெசாக் விழா மே மாதம் பத்தாம் திகதி முதல் பதினாறாம் திகதி வரை நுவரெலியாவை கேந்திரமாக கொண்டு நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் முதல் அன்றாடம் பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை அரச வெசாக் நிகழ்வில் பக்தர்கள் பங்கேற்க முடியும். வெசாக் வாரத்தின் மூன்று நாட்களுக்கு நாடளாவிய ரீதியிலுள்ள இறைச்சி, மீன் விற்பனை நிலையங்கள் மூடப்பட்டிருக்கும். இதனிடையே நுவரெலியாவில் நடைபெறும் அரச வெசாக் விழாவுக்காகவும் அனுராதபுரத்துக்கு பயணிக்கும் பக்தர்களுக்காகவும் இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை ரயில் சேவை நடைமுறைப்படுத்தப்படும்.